இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் rarok. கிறிஸ்டியானிட்டி பரவறதுக்கு முன்னாடி ஸ்லாவிக் கண்ட்ரீஸான russia மற்றும் வெஸ்டர்ன் யூரோப்பில் நிறைய ஃபாக்லோர் ஸ்டோரிஸ்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. அப்படி ஃபேமஸான ஒரு ஃபாக்லோர் ஸ்டோரி தான் இந்த rarok. இதை fire demon அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த rarok கோழி முட்டையிலேருந்து தான் உருவாகுமா. ஒரு கோழி முட்டையை எடுத்து அதை நெருப்புல ஒன்பது நைட்டு ஒன்பது பகல் வச்சோம் அப்படின்னா அதுல இருந்து இந்த ரேராக்குன்னு சொல்லப்படுற fire demon உருவாகிறதா குறிப்பிடுறாங்க. இந்த fire demon ஒரே ஷேப்ல இருக்காதான், ரெண்டு ஷேப்ல இருக்குமா. ஒன்னு பறவை மாதிரி உருவாகுமா, அப்படி இல்லைன்னா தாடி வச்ச ஒரு குள்ள மனிதருடைய ஷேப்ல வருமா. யார் அந்த ரேராக்கை வர வைக்கிறாங்களோ அவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து இது எந்த உருவத்துல வரும் அப்படின்றது சொல்லப்படுது. இந்த ரேராக்கு பின்னாடி நிறைய கதைகளை சொல்றாங்க. அதுல ஒரு கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பல வருஷத்துக்கு முன்னாடி சைபீரியால வால்கோ அப்படின்ற ஒரு பர்சன் வாழ்ந்துட்டு வராரு. இவரு ரொம்பவே ரூடான பர்சனா. ஊர் மக்கள் யார்கிட்டயுமே இவரு பேசவே மாட்டாராம். அவங்களுக்கும் இவரை சுத்தமா பிடிக்காதான். ஏன்னா தனக்கு மட்டும்தான் எல்லா பொருளும் கிடைக்கணும், யாருக்குமே எந்த பொருளும் கிடைக்க கூடாது அப்படின்னு இவரு நினைப்பாராம். இவரு யார்கிட்டயுமே பேசாததுனால ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு வீட்டை கட்டி அவங்க ஒய்ஃப் மற்றும் நான்கு குழந்தைகளோட இவரு வாழ்ந்துட்டு வராரு. சைபீரியால அந்த வருஷம் வின்டர் சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆயிடுது. இதனால மக்கள் உணவு தானிய பொருட்கள் எதையுமே சேகரிக்க முடியல. ஊர்ல இருந்த மக்கள் நிறைய பேர்கிட்ட உணவு தானியங்கள்லாம் காலி ஆயிடுது. அப்போ ஒரு சில மக்கள் நிறைய தானியங்கள் எல்லாம் சேவ் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவியும் பண்ணிருக்காங்க. ஆனா ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல இருந்ததுனால வால்கோவுக்கு யாருமே எதையுமே கொடுத்து உதவியும் செய்யலையாம். வால்கோ வீட்டுல கொஞ்ச நாள்லயே உணவுப் பொருட்கள் எல்லாமே காலி ஆயிடுதான். அப்போ வால்கோவுடைய ஒய்ஃபு ஒரு விஷயத்த சொல்றாங்க, இப்ப நம்ம ரொம்ப வறுமையில இருக்கோம், நீங்க ஊர் மக்கள் கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேளுங்க அப்படின்னு. ஆனா வால்கோ அதை அக்செப்ட் பண்ணலையாம். அதாவது அவரு ஊர் மக்கள் கிட்ட மட்டும் ஹாஷா பிஹேவ் பண்ணல, அவர் ஃபேமிலி கிட்டையும் ரொம்பவே ஹாஷா பிஹேவ் பண்ணுவாராம். அந்த நாலு பசங்க கிட்டையும் எப்ப பாரு எரிஞ்சு விழுவாராம். அது மட்டும் இல்லாம அவங்க ஒய்ஃபையும் காரணமே இல்லாம அடிப்பாராம். அதே மாதிரிதான் அவங்க ஒய்ஃப் ஊர் மக்கள் கிட்ட உதவி கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கோபம் வந்து அவங்கள அடிச்சுட்டு நான் அவங்க கிட்டலாம் உதவியெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாஷா பிஹேவ் பண்ணியிருக்காரு. அப்பதான் இவருக்கு rarok பத்தின திங்கிங் வருது. ரேராக்கை நம்ம வரவழைச்சோம் அப்படின்னா அது நமக்கு எல்லாமே கொடுக்கும் அப்படின்னு ஒரே ஒரு கோழி முட்டையை எடுத்து அதை நெருப்புல ரொம்ப ஹாஷா தூக்கி போடுறாராம். தூக்கி போட்ட உடனேயே ஒன்பது நைட்டு ஒன்பது பகல் அந்த நெருப்பை அணையாம இவர் பார்த்துக்கிட்டாராம். அதுக்கப்புறம் அதுல இருந்து இந்த rarok வர ஆரம்பிச்சிருக்கு. இவருக்கு வந்த rarok பறவையோட ஷேப்ல இல்லாம ஒரு வயதான தோற்றத்துல இருக்க குள்ள மனிதரோட ஷேப்ல தான் வந்திருந்தது. இந்த டீமனை ரொம்ப மோசமான டீமன்னு குறிப்பிடுறாங்க.
ஏன் அப்படின்னா இது வரவழைச்சவங்க நல்ல எண்ணத்துல வரவழைச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது பண்ணுமா. அதுவே அவங்க தீய எண்ணத்தோட இதை வரவழைச்சாங்க அப்படின்னா அவங்கள அது சும்மாவே விடாதுன்னு குறிப்பிடுறாங்க. மேலும் இந்த டீமனை ரொம்ப மரியாதையா நடத்தணும்னு சொல்லப்படுது. அப்படி நடத்தலை அப்படின்னா யாரு இதை வரவழைச்சாங்களோ அவங்கள இது சும்மாவே விடாதான். rarok வந்தக்கப்புறம் வாக்கவ் அதுகிட்ட ஒழுங்காவே பிஹேவ் பண்ணலையாம், ரொம்ப ஹாஷா பிஹேவ் பண்ணாராம். இதனால அந்த ரேராக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சான். அவர் மேல மட்டும் கோபம் வராம அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லார் மேலையும் அதுக்கு கோபம் வந்துருச்சான். அந்த rarok என்ன பண்ணும் அப்படின்னா அது இருக்கிற இடத்துல பயங்கரமான ஹீட்டை கிரியேட் பண்ணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மர்மமான நோயவும் அது உருவாக்குமா, அதை சரியும் பண்ண முடியாதுன்னு சொல்லப்படுது. இதே மாதிரி தான் வால்கோவை பழி வாங்குறதுக்காக முதல்ல அவருடைய நான்கு குழந்தைங்களுக்கு மர்மமான நோயை இது கிரியேட் பண்ணியிருக்கு. அதுல ரெண்டு குழந்தைங்க இறந்தும் போயிருக்காங்க. வால்கோவோட ஒய்ஃப்க்கு என்ன பண்றதுனே தெரியல. ஊர் மக்கள் கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பசங்களையும் வால்கோவையும் வீட்டுல விட்டுட்டு ஊருக்கு போய் அவங்க ஒரு மந்திரவாதி கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க. இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே அந்த மந்திரவாதி கிட்ட சொல்றாங்க. அவரு நான் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன், உங்க வீட்டுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு வீட்டுக்கு வராரு. அப்பதான் பயங்கரமான சம்பவத்தை அவங்க பாக்குறாங்க. வீடு ரொம்பவே எரிஞ்சிட்டு இருந்தது. உள்ள இருந்த வால்கோவும் அவருடைய ரெண்டு பசங்களும் இறந்து போயிடுறாங்க. உடனே அந்த ரேராக்குன்னு சொல்லப்படுற fire demon அந்த இடத்த விட்டு போயிருக்கு. இதுதான் ரேராக்கு சொல்லப்பட்ட நிறைய கதைகள்ல ஒண்ணு. ஒரு சில ஸ்லாவிக் கண்ட்ரீஸ்ல இந்த ரேராக்கை ஒரு நல்ல என்டிட்டியா தான் குறிப்பிடுறாங்க. ஆனா இன்னும் ஒரு சில கண்ட்ரீஸ்ல இத ஒரு மோசமான கிரியேச்சரா சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த முட்டையிலேருந்து உருவம் பறவையா வந்துச்சு அப்படின்னா அந்த ஃபேமிலியை அது நல்லா பார்த்துக்குமா, அந்த குழந்தைங்களை பயங்கரமா பாதுகாக்குமா. அதுவே குள்ள மனிதர் மாதிரியான ஷேப்ல அது வந்துச்சு அப்படின்னா யார் அதை வரவழைச்சாங்களோ அவங்க அதை ஒழுங்கா ட்ரீட் பண்ணல அப்படின்னா அவங்க ஃபேமிலியே அது அந்த ஸ்டோரியில சொன்ன மாதிரி அழிச்சிடும்னு சொல்லப்படுது. இந்த fire demon ஒரு உண்மையான விஷயம் இல்லை அப்படின்னு நம்பிக்கையின் அடிப்படையில தான் இது உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு யூகிக்கிறாங்க. மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, மற்றவங்கள ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த உணர்த்துவதற்காக தான் இப்படி ஒரு கிரியேச்சரை உருவாக்கியிருப்பாங்க அப்படின்றது இன்னும் ஒரு சில பேரோட கருத்து. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.